வணக்கம். கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டரின் அகிலத்திரட்டு ஆகமத்தின் தொடர்ச்சி. சுவாமிதோப்பிலே சம்பூர்ணதேவனும் பரதேவதையும் சத் சித் ஆனந்தமயமாக பரமாத்மாவிடம் நித்யானந்தத்திலே ஆனந்த சுரூபமாக இருக்கிறார்கள். இதன் மூலமாக மனித சமுதாயத்திலே பல மாறுதல் ஏற்படுகிறது. தீண்டாமைக்கு உள்ளான மக்களெல்லாம் தாம் தீண்ட தகுதியானவர்கள் என்று வாழத் தொடங்கிவிட்டார்கள். ஒட்டுமொத்த சமூக விடுதலை ஏற்படத் தொடங்கிவிட்டது. ஒடுக்கப்பட்ட மக்களெல்லாம் நாமும் இந்நாட்டு மன்னர்களே என்று தலை நிமிர்ந்து நடக்கத் தொடங்கிவிட்டார்கள். உயர் ஜாதியினருக்கு ஊழிய வேலை செய்வதையெல்லாம் நிறுத்திவிட்டார்கள். இதை கண்டு பொறுக்க முடியாத ஆதிக்க வெறிகொண்ட மேல் ஜாதியினர் சம்பூர்ணதேவனை கொலை செய்ய வேண்டும் என்று மந்திரவாதிகளையும் கொலைகாரர்களையும் ஏவிவிட்டார்கள். அப்படியெல்லாம் கொல்ல முடியவில்லை. பிறகு உணவிலே விஷத்தை கலந்து கொன்றுவிடலாம் என்று முயற்சி செய்தார்கள். அதுவும் பலிக்கவில்லை. ஆனால் வினையை செய்தவரே அதன் பலனை அனுபவிக்க வேண்டும் என்று என்ன செய்கிறார்? உற்ற வயசு ஓரிருபதாம் ரெண்டதிலே சத்ராதி ஓர் நீசன் தானே பிழையேற்க ஏற்கவே நீசன் இடறு செய்த எதுவினால் ஆர்க்கம் அடக்கி அமர்ந்து பிணியனவே எல்லாரும் அறிய இவர் இருந்தார் அம்மானை. சம்பூரண தேவன் மேல் ஜாதியினர் தனக்கு செய்த வினையின் பயனை அவர்களே அனுபவிக்க வேண்டும் என்று தன்னுடைய 22வது வயதில் நோய்வாய்ப்பட்டது போல் படுத்து கொண்டார். நோய்வாய்ப்பட்டவுடனே மக்களெல்லாம் வைத்தியர்களை அழைத்து வந்து நோய்க்கு மருந்து கொடுத்தார்கள். ஆனால் மருந்து சாப்பிட்டவுடன் அது வாந்தியாக வெளியே வந்துவிடும். எந்த மருந்தும் உட்கொள்ளவில்லை. உணவு சாப்பிட்டாலும் உட்கொள்ளாது, வெளியே வந்துவிடும். தண்ணீர் கூட உள்ளே தங்காது, வெளியே வந்துவிடும். இதனால் உடம்பு நாளுக்கு நாள் இளைத்து எள்ளும் தோலுமாகிவிட்டார். எழுந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கை ஆகிவிட்டார். மக்களெல்லாம் சுற்றியிருந்து கவலையோடு அழுது கொண்டிருக்கிறார்கள். பெற்ற தாயும் மாயன் நாராயணரை வணங்கி தன் மகனுக்கு உயிர் பிச்சை கேட்கிறாள். சம்பூர்ணதேவனுக்கு உண்மையிலே நோய் கிடையாது. உலக மக்களுக்கு நோயாளியைப் போல் காட்டிக்கொள்ளுகிறார். ஆனால் உண்மை என்ன என்பதை அகிலத்திரட்டு கூறுவது பார்ப்போம். கருவுற்ற தோஷம் கழிந்து சிவஞானம் திருவுள்ளமாகி சிவமயமாய் பெறவே மனதில் மிக ஊற்று மாயவரை நெஞ்சில் வைத்து தினமோ வரந்து தீனம் எனவே இருந்தார் என்று அகிலத்திரட்டு கூறுகிறது. கருவுற்ற தோஷம் என்றால் ஒரு தாயின் வயிற்றில் கருவாக இருக்கிற போது உருவாகக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் அழிக்க வேண்டும். அடுத்து சிவஞான திருவுள்ளமாகி என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் ஞானம் அடைய வேண்டும் என்பதற்காக. அடுத்து சிவமயமாய் பெறவே என்று கூறப்படுகிறது. சிவமயமாய் பெறவே என்றால் பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலை சிவ உடலாக, அது சிவ உடல் என்றால் பிரணவ உடல், ஒளி உடலாக மாற்ற வேண்டும். ஒளி உடல் என்றால் பார்ப்பதற்கு ஒரு உருவம் தெரியும். ஆனால் கையெடுத்து தொட்டு பார்த்தால் தட்டுப்படாது, நிழல் விழாது. ஒளி உடலை நினைத்தது மாதிரி எப்படி வேணாலும் மாற்றி உருவங்களை எடுக்கலாம். அது மாதிரி அந்த உடலை மறைக்கவும் முடியும். ஒளி உடலை புகைப்படம் எடுக்கவும் முடியாது, வரையவும் முடியாது. ஆக ஒளி உடலையும் ஞானத்தையும் பெற வேண்டும் என்றால் சும்மா இருந்தால் பெற முடியாது. அதற்குரிய முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதற்குரிய சிறந்த வழி நிர்விகற்ப சமாதி.
ஓராண்டு காலம் சம்பூர்ணதேவன் நிர்விகற்ப சமாதியில் இருக்கிறார். நிர்விகற்ப சமாதி என்றால் மனம் அற்ற நிலை, மனதை கடந்திருப்பது. மனம் இருப்பதால் தான் நம்மால் பேச முடிகிறது, பிறரை அடையாளம் தெரிகிறது. சிறு வயதிலிருந்து நாம் என்ன என்ன செய்தோம் என்பதெல்லாம் தெரியும். நம் தாய் தந்தையரை தெரியும், உறவினர்களை தெரியும், இந்த உலகத்தை பற்றி தெரியும். மனமும் உடலும் தனித்தனி பொருள் கிடையாது. மனமும் உடலும் ஒன்றுதான். அதனால்தான் நம் உடலில் அடிபட்டாலோ காயம்பட்டாலோ உடனே வலி தெரியும். உடலில் எது நடந்தாலும் மனசுக்கு தெரிந்துவிடும். உலக மக்கள் இந்த நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே சம்பூர்ணதேவன் தன் 23வது வயதில் உடலையும் மனசையும் கடந்து மனமற்ற நிலையில் இருக்கிறார். உடலையும் மனசையும் கடந்து தன் உயிர் மைய நிலையோடு இணைந்து விடுகிறார். அப்போது இந்த மாய உலகம் மறைந்து உண்மையான உலகத்தோடு இணைகிறார். உயிர் மைய நிலையோடு இணைகிற போது தான் யார் என்ற உண்மை தெரியும். இங்கே கடவுள் வேறு நான் வேறு என்ற இருநிலை இல்லை. நானே கடவுளாக இருக்கிறேன் என்பதை உணர்ந்த நிலையில் இருக்கிறார். இந்த உயர்ந்த பேருணவில் ஓராண்டு காலம் இருந்தார். பிரம்மத்தில் ஐக்கியமாகி மீண்டும் இந்த உலகத்திற்கு வருகிறார். அதாவது பிரம்மத்தால் அனுப்பப்படுகிறார். அவர்களைத்தான் அவதாரம் என்று சொல்வது. நிர்விகற்ப சமாதியில் நேரத்தை பற்றிய உணர்வே இருக்காது. இரவு கழிவதும் பகல் வருவதும் தெரியாது. மல ஜலம் கழிப்பதற்கான உணர்வு இருக்காது. மல ஜலமெல்லாம் வியர்வை துவாரங்கள் வழியாக கசியுமாம். அப்படி ஒருவரே அங்கமதில் ஓரலெல்லாம் முப்படி நியாயமதால் உலகில் கழிய விட்டு. அது இப்பொழுது சம்பூர்ண தேவனின் உடல் சூரிய பிரகாசமாய் பிரகாசிக்கிறது. தவத்திற்கும் கடவுளை அடைவதற்கும் ஆதாரம் வாசி என்ற பிராணசக்தி. அதை தன் வசப்படுத்தி சகல சக்திகளையும் பெற்றிருக்கிறார். நன்றி. ஐயா உண்டு.
உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்தே ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா, உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உன் புகழ் பாடிடுவேன்.